ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக பெருமாள் கோவை மாவட்டத்திலிருந்து கேட்டுக்கொள்கிறார். எனக்கு கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்து வாகன விபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்பதை எனக்கு தெரியவில்லை. ஒரு மாதத்திற்கு ஒரு முறையாவது விபத்தில் சிக்கிக்கொள்கிறேன். 3 முறை எலும்பு முறிவுகளும் ஏற்பட்டுகிறது. என்ன காரணம் என்று சொல்ல முடியுமா ஐயான்னு கேட்டிருக்கிறாங்க.
அதாவதுமா ரெண்டு விஷயங்கள் காரணமா இருக்கும், இருக்கலாம், ரெண்டா இருக்கலாம். ஒன்று, நேரப்படி அவங்களுக்கு சரியில்லாமல் இருக்கும், ராகுவோ அல்லது கேதுவோ ஏதாவது ஒன்று நடந்துட்டு இருக்கும், அவருக்கு ஜாதகப்படி நடந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது அந்த மாதிரி நடக்கலாம். அல்லது செய்த வினைகள், செய்வினைகள் ஏதாவது இருக்கலாம்.
செய்த வினைகள்னா உங்களோட செய்த வினைகள்.
யாராவது செஞ்ச செய்வினை, செஞ்ச வினை செய்வினை இருக்கலாம். அவருக்கு ரத்தம் போகணும் உடம்புல இருந்து அப்படின்றது எழுதப்பட்ட விதின்னு வச்சுக்கோங்க. அது ஜாதகத்திலேயோ அல்லது செய்வினையிலையோ மொத்தத்தில் எழுதப்பட்டது தான் வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி அடிப்படை தான் செய்யும்.
ம்
அடிபட்டு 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 ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் ரொம்ப பேருக்கு நடக்குது. அது மாதிரி கண்டுக்கிறது இல்லை.
ம்
மாசத்துக்கு 3 டைம் வண்டியில விழுறான் பாயமா அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அவன் சும்மா விழுறதுல ஏதாவது காரணம் இருக்கும்.
ம்
ஜாதகத்துல அப்படி இருக்கும். ஏதாவது கண்டங்கள் கூட இருக்கலாம், அல்லது செய்வினால உயிர் போகணும்னு செஞ்சு கூட வச்சிருக்கலாம்.
ஆ ம்
இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சா மட்டும்தான் அப்படி நடக்கும். இதை தடுக்கிறது எப்படி அப்படின்னா, ஒருவேளை ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த தசாபுக்தி நடக்கும் முடியும் வரைக்கும், அந்த தசாபுக்தி முடிய வரைக்கும் ரத்த தானங்கள் கொடுக்கணும்.
முடியும். ம்
உடம்புல இருந்து ரத்த தானங்கள் கொடுக்கணும்.
தானம்
ரத்த தானங்கள் கொடுத்தீங்கன்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இல்லை ஒரு வேளை வந்து எனக்கு சுகர் இருக்கு, இல்லை வயசாயிடுச்சு, கொடுக்க முடியாத நிலை வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிளட் செக் பண்ணுறதுக்கு ஒரு பின் குத்தி ரத்தம் எடுக்கிறீங்களோ ஒரு அந்த மாதிரி சின்ன சின்ன ட்ராப்பாக வந்து பிளட் வந்து உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு, என்னுடைய ராசி இது, என்னுடைய நட்சத்திரம் இது, என்னுடைய நட்சத்திர நாள் இன்னைக்கு வருது அன்ற அன்னைக்கு அந்த ஒரு டிராப்ஸ் ரத்தத்தை வேஸ்ட் பண்ணணும்.
ஆ ஆ ம் நட்சத்திரம். ம் ம்
அந்த ஒரு டிராப் மட்டும் ரத்தம் எடுத்து அதை வேஸ்ட் பண்ணி, நீங்கள் சுகர் நார்மலாகவே நீங்கள் சுகர் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அது தேவையில்லை, அதுலேயே போயிடுச்சு அது.
பெரிய அளவுல வருது. தேவையில்லை. ம் ம் ம்
புரியுதா? அதுவா போகணும்னு இருக்குது, அது பெருசாக போக போகுது, அதுக்கு பதில் நீங்கள் சின்னதாக கொடுத்துட்டு முடிச்சுக்கலாம்.
அது ஆ ம்
ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, செய்த வினைகளாக இருந்தால் அதுக்கு இந்த மாதிரி ஒரு தீர்வுன்றது கிடையாது.
ம்
கழிக்கணும். கழிப்பு கழிச்சாதான் செய்வினை பாதிப்புன்னா அந்த செய்வினையிலேருந்து அவங்கள மீட் எடுத்தாதான் அதுல இருந்து மீட்க முடியும்.
ஆ
இது ரெண்டுல என்ன வேணாலும் இருக்கலாம் அவங்களுக்கு.
ம் ஆ ம் ம்
ஒன்று செய்வினை பாதிப்பா இருக்கலாம், இல்லை ஜாதக ரீதியாக கோளாறா இருக்கலாம். இது ரெண்டை தாண்டி வேற எதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா அவரு அவ்வளவு தெளிவா இருக்காருன்னா, நான் இவ்வளவு தடவை விழுறேன், நான் அப்பா அவர் ஓட்டுறது தப்பு இருக்காது.
ம் ஆமா.
அவர் ஏன்னா அவ்வளவு தெளிவாக தான் இருக்காரு. நான் ஓட்டுறது சரியில்லைங்க, நான் விழுந்துட்டேங்க அப்படின்னு சொன்னா அது வேற. அவர் தெளிவா இருக்காரு, நான் ஓட்டுறது கரெக்டாக தான் ஓட்டுறேன் அப்படின்னு. அவர் தெளிவா இருக்கும்போது இது ரெண்டு தான் காரணமா இருக்கும். இந்த ரெண்டுல தான் ஏதாவது ஒண்ணு அவருக்கு நடந்திருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வேற யாருக்காவது நடந்திருக்காங்கன்னா, சுதர்சன புருஷோத்தமன் அவர் பேரு, பெங்களூர்ல இருந்து வருவார். அவரு பில்டிங் கட்டுவார், அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டுறது அதுதான் வேலை அவரோடது. பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து கொஞ்சம் காசுலாம் போட்டு அப்பார்ட்மெண்ட்டை கட்டி வைப்பார். நல்லா செல்வந்தர். அவரு என்ன பண்ணியிருக்காரு, எப்போ பில்டிங் போனாலும் அடிபடும். எப்போ பில்டிங் போனாலும் பில்டிங்ல போய் அங்கே நின்றா இங்கே ஆணி குத்திடுறது, இந்த பக்கம் இடிச்சுக்கிறது, மேல இருந்து ஒருத்தன் செங்கல் விழுந்துடுறது, செங்கல் வந்து ரெண்டு டைம் தலையிலே விழுந்து தலையிலலாம் கட்டு தயிரெல்லாம் போடுற அளவுக்கு விழுந்துடுறது, ரொம்ப விஷயங்கள் வந்துருச்சு. அந்த பில்டிங் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 6-7 தடவை நடந்துருச்சு. அவர் என்ன பண்றாரு, பார்க்க வராரு. என்ன அந்த புருஷோத்தமன், கரெக்ட், புருஷோத்தமன் வராரு. பார்க்க வந்துட்டு இந்த மாதிரி நடக்குதையா, என்ன காரணமா இருக்கும், அந்த பில்டிங் போகும்போது தான் நடக்குது, அப்ப அந்த பில்டிங்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. அவர் சொல்றாரு. நான் இருங்க செக் பண்ணி சொல்றேன், எல்லாத்தையுமே ஒரு முடிவா நம்ம கொண்டு வந்துட முடியாதுல்ல, இதுதான் காரணம்னு ஒரு சொல்லிட முடியாதுல்ல, என்ன காரணம்னு பார்க்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக பார்க்குறேன். பார்க்கும்போது என்ன தெளிவுபடுது அப்படின்னா, அவருக்கு செய்த வினை யாராலேயோ ஒருத்தரால செய்த வினை இருக்குது, அதனால அடிபடணும்னு இருக்குது. இவர் வீட்டுல ஒண்ணுமே பண்றது இல்ல, உக்காராரு, டிவி பாக்குறாரு, சாப்பிட்றாரு, போன்ல பேசுறாரு. அப்ப அங்க அடிபடுற வாய்ப்பு இல்லாம போயிடுது. வீட்டுல அந்த அடிபடுற வாய்ப்பு இல்லாம போகுது. இவர் வெளியே வராரு, வெளியே வரும்போது டிரைவரோட வர்றாரு, டிரைவர் ஓட்டிட்டு வராரு. இவர் போய் இறங்கி பில்டிங் அங்க மட்டும்தான் அந்த கூர்மையான ஆயுதங்கள் அது இது எல்லாம் இருக்கிற இடத்துக்கு போறாரு, அதனால அங்க அடிபடுது. அதுதானே தவிர அந்த பில்டிங்கால தான் அவருக்கு செய்யணுன்றது தவறு. பில்டிங்கால தான் அவருக்கு செய்வினைன்றது தவறு. அவருக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயம் அவருக்கு ஏதாவது ஆகணும்னு யாருன்னு சொல்ல வேணாம், யாரோ செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அந்த பில்டிங்ல தான் நடக்கணும்னு அவர் செஞ்சு வைக்கல. ஆனா அவரோட எண்ணம் வந்துருச்சு, என்ன வந்துருச்சு, பில்டிங்ல தான் நடக்குது, பில்டிங்ல தான் செஞ்சு வச்சுட்டாங்கன்ற எண்ணம் வந்துருச்சு. அப்புறம் தெளிவா புரிய வச்சேன், இதுதான் விஷயங்க, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, ஒரு வாரத்துக்கு பில்டிங் போகாதீங்க, பில்டிங்கை தவிர வேற எங்கேயாவது போங்க, ஒரு ட்ரெக்கிங் போங்க, ஒரு பைக் எடுத்துட்டு பைக்ல போங்க, அப்போ உங்களுக்கு அடிப்படுதா இல்லையா பாருங்க. இல்ல குருஜி பயமா இருக்குது, உயிர் போகாதங்க, நான் கேரண்டி தரேங்க. ஏன்னா உங்களுக்கு தானா நம்பிக்கை வரணும். என்னன்னு எனக்கு அந்த பில்டிங்ல செய்ய வைக்கலன்னு நான் சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க, தானா நம்பிக்கை வர மாட்டேங்குது. நீங்க ட்ரெக்கிங் போங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, மலைக்கு நடந்து போலான்னு வேண்டிட்டு இருந்தேன், நான் போயிட்டு வந்துடுறேன், அதாவது பண்ணுங்க அப்படின்னு. போயிட்டு வந்துட்டு திருப்பி என்னை பார்க்க வர்றாரு. 3 இடத்துல அடிபட்டுருச்சு குருஜி. மலை ஏறி கீழே இறங்கி வர்றதுக்குள்ள 3 இடத்துல அடிபட்டுருச்சு. ஒரு இடத்துல உக்காந்துருந்தேன், கை ஊனலான்னு கீழே ஊன்னேன், யாரோ பேட்டில் உடைச்சு வச்சிருக்காங்க தெரியல, கை கிழிச்சிருச்சு, இதெல்லாம் ரத்தம்.
சர்வசாதாரணமா சொல்றாரு. புரியுதா? நடந்து போயிட்டே இருந்தேன், படிக்கட்டுல கால் இடிச்சுக்கிச்சு, விரல நகம் அடிபட்டுருச்சு, அது ரத்தம். இந்த மாதிரி சொல்றாரு. அப்போ தெரியுதா, இப்போ உங்களுக்கு பில்டிங்ல பிரச்சனை இல்லை, நீங்க வேற எங்கேயும் போறதுல பில்டிங் மட்டும் போறீங்க, அதனால அங்க வந்து அடிபடுது.
அடிபடுது.
உங்களுக்கு செய்த வினை இருக்கு, செஞ்ச வினை இருக்குது, அதனால உங்களுக்கு இது நடக்குது அப்படின்றது நான் தெளிவுபடுத்தி அதை கிளியர் பண்ணி அமுச்சு விட்டேன். இதுதான் விஷயம். தொடர்ந்து அடிபடுது அப்படின்னா உங்க உடம்பு வந்து ரத்தம் போகணுன்றது எழுதப்பட்ட விதி. அந்த எழுதப்பட்டது மனிதரால் செய்யப்பட்ட செய்வினையா இருக்கலாம், அல்லது ஜாதகத்தால் ஏற்படுத்த தசாபுக்தியா கூட இருக்கலாம்.
நன்றி.